Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயங்களில் சார் ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் கடவுளுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகங்களை பற்றி பார்ப்பதற்கு ஒரு சிறந்த விஷயம் என்ன அப்படின்னா வாசனை திரவியங்கள் அப்படின்னு பேர். வாசனை திரவியங்களா, அதுதான் நான் புஷ்பத்தை சாத்துறனே அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு வாசனை திரவியங்கள் என்னென்ன வாசனை திரவியம் தெரிஞ்சுக்கோ. ஜவ்வாது அப்படின்னு பேர். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உபூதியில் சிறிது ஜவ்வாது கலந்து கொடுக்குறாங்க. முற்றிலும் தவறானது. என் அப்பன் ஐயன் ஈசன் அண்ணாமலைக்கு என்ன செய்வோம்னா பட்டு பீதாம்பரம் கட்டுறோம். பட்டு பீதாம்பரம் கட்டினோடனே ஜவ்வாது இயற்கையிலே செய்யப்பட்டது. அது அந்த ஜவ்வாதாகப்பட்டது என்ன செய்யுதுன்னா அவனுக்கு சாத்தப்படுகிறது. சாத்தப்பட்டது மேலே போல மலர் புஷ்பங்கள் போடப்படுகிறது. இந்த புஷ்பங்களில் இருக்கக்கூடிய மகரந்தன், அதனால தான் சொல்லுவாங்க. ஒரு கதை சொல்கிறேன். சென்னைக்கு அருகில் ஒரு கோயில். அந்த கோயிலில் ஒரு முனிவர் வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டார். அப்பா, நான் வந்து சூரியன் உதிக்கிறதுக்குள்ளே உனக்கு பூ போடணும் அப்படின்னு வேண்டார். அப்போ பூ போடணுமா, சரி ரைட்டு, உனக்கு பூனை கண்ணும் புலி நகத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு உனக்கு வரம் கொடுக்குறாரு. உடனே அவர் வந்து ஏறி அந்த பூவை பறித்து போடுறார். அந்த இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, எப்படி இந்த சிவபெருமானுக்கு போடுறாரோ அந்த விடியவதற்கு முன்னால் ஏன் அந்த பூவை எடுத்து போகிறான்னா, அதற்கப்புறம் வண்டுகளும் தேனீகளும் அந்த மகரந்தத்தை எடுத்து விடுமா. என் ஐயன் ஈசனுக்கு அந்த மகரந்தத்தோடு போடணும்னு தான் அர்த்தம். அதனால தான் மொட்டு பூவை கட்டி போடுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பூ மாலையில் இருக்கக்கூடிய மகரந்தமும் என் ஐயன் ஈசன் மேல் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாதும் சேர்ந்து நல்ல ஒரு கதிர்களையும் நல்ல ஒரு விஷயம் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அவனுக்கு இட்டுக்கொள்ளக்கூடிய உபதி. சார் அபிஷேகத்தை தானே சார் உபதி இட்டுக்கொள்வாங்க, நீங்கள் என்ன சார் புதுசாக சொல்கிறீங்கன்னு நல்லா கவனித்து பாருங்கள். நம்மளுடைய ஷோட ஷோட தீபாரணம் எல்லாம் காமிச்சிட்டு ஒரு அடுக்கு தீபாரணை காமிச்சுப்புட்டு அந்த சிவாச்சாரியராகிய அல்லது அந்த ஆச்சாரியராகிய என்ன செய்வாங்கன்னா உபதியை எடுத்து இந்த பக்கம் நாலு பக்கம் இந்த பக்கம் ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு சிவபெருமானுக்கு இப்படி சாத்துற மாதிரி பண்ணிவிட்டு அடுத்து நாங்கள் சாத்திக் கொள்வோம், அதற்கப்புறம் தான் உங்களுக்கு கொடுப்போம். இதில் நிறைய தத்துவங்களும் விளக்கங்களும் இருந்தாலும் கூட இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா சுவாமியினுடைய மடியிலையோ சுவாமியினுடைய பாதத்திலையோ அந்த மாதிரி இப்படி இப்படி வச்சா அது வந்து மானை குறிக்கும், இப்படி வச்சா சர்வமும் நீ ஏன்னு சொல்லக்கூடிய அவனிடம் இப்படி சமர்ப்பணம் பண்ணிட்டு கொடுப்பாங்க. அதில் வரக்கூடிய அந்த ஜவ்வாது வாசனை தான் உங்களுக்கு வரணுமே தவிர உபதியில் ஜவ்வாது கலப்பது உகந்தது ஆகாது. அது அவளுடைய விருப்பம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புனுகன் அப்படின்னு பேர். அண்ணாமலைக்கு பேர் வந்து புனுகன் பேர். நம்ம புனுகன்னா பொய் சொல்கிறோம்னு அர்த்தம். புனுகுன்னு ஒரு திரவியம் இருக்குது, அது தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜியெல்லாம் நீக்குமா. ஒரு சித்தர் என்ன செய்கிறாரு, என் அண்ணாமலையார் எப்பயுமே வாசனையாக இருக்கணும்னு சொல்லி புனுகு சாத்தப்படுது. இன்றைக்கும் அண்ணாமலையாருக்கு புனுகு சாத்துதல் உண்டு. நிறைய முருகன் ஆலயத்திலையும் புனுகு சாத்துதல் உண்டு. இந்த புனுகு என்ன செய்யும்னா அந்த சுவாமியினுடைய இயக்கு விசை இயங்கு விசையும் இந்த புனுகும் சேர்ந்து அந்த கற்பூர ஆராத்தி காமிக்கிறோம்ல, கற்பூர ஆராத்தி சமத்தையாமி அப்படின்னு தீபாராதனை காமிக்கிறோம் இல்லையா, அந்த தீபத்தில் வரக்கூடிய சுடரும் இந்த புனுகுல இருக்கக்கூடிய வேதையும் மனிதனுக்கு செலுத்தப்பட்டு நல்ல எண்ணத்தையும் கோபத்தையும் குறைக்கிறது. அதனால ஜம்முன்னு இருக்கிறதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர், பன்னீரை நம்ம அபிஷேகத்துக்கு மட்டுமே தெளிக்கிறோம். தெரியாமல் செய்கிற சிவாச்சாரியார்கள் பாதத்தையும் அல்லது கோயிலில் இருக்கக்கூடிய அத்தனை ஆச்சாரியர்கள் பாதத்தையும் தொட்டு கேட்டுக்கிறேன், அபிஷேகத்துக்கு மட்டும் பன்னீர் இல்லை. நீங்கள் சோடச அலங்காரங்கள்லாம் பண்ணி போட்டு புஷ்ப மாலைகள் சாத்திட்டு பன்னீர் தெளிக்கணும். நம்ம எப்படி நம்ம பாடி ஸ்ப்ரே சென்று போடுறோமோ அந்த மாதிரி பன்னீர் தெளிக்கும் பொழுது ஒவ்வொரு துளி பன்னீரும் ஒவ்வொரு இதழையும் படியும். குறிப்பாக ரோஜால படக்கூடிய பன்னீர் அரும் பெரும் மருந்தாக மாறப்படுகிறது. அதனால தான் எல்லாத்துக்கும் ரோஜா மலை, குறிப்பாக முனீஸ்வரனுக்கு பட்ரோஜா மாலை போடுவாங்க, பன்னீர் தெளிப்பாங்க. இது அர்த்தம் என்ன தெரியுமா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னீரில் நினச்ச ரோஜா தான் பல விதமான நோய்களை நீக்கிறது, புத்திர பாக்கியத்தை கொடுக்குது. நான் சொல்லலை, சித்த வைத்தியமும் ஆரிய வைத்தியமும் யுனானி வைத்தியமும் இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்குது. அப்போது கடவுளுக்கு சாத்தப்படக்கூடிய அந்த ரோஜால ஒரு துளி பன்னீர் நமக்கு மருந்தாகவும் இறைவனுடைய அருளாலும் பலவிதமான சக்திகளை கொடுக்கக்கூடிய உள்ளது. அதனால அபிஷேகத்துக்கு மட்டும் பன்னீர் அல்ல, அந்த கடவுளுக்கு தெளிக்கப்படுவதும் பன்னீர். அந்த மாதிரி ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் ஆண்டவனுக்கு செலுத்தப்படக்கூடியது. புனுகு, நாம் எல்லோருமே அபிஷேகம் வாங்கினா நீ பாலை வாங்கினா நானும் பாலை வாங்குறேன், நீ தயிரை வாங்கினா நானும் தயிரை வாங்குறேன்னு இல்லாமல் அபிஷேக பொருட்களோட இந்த வாசனை திரவியங்களையும் சேர்த்துக்குங்க. முன்னோர்கள் வாசனை திரவியத்தை வச்சாங்க, கொன்றை மலர்கள் வச்சாங்க, மனோரஞ்சித பூ வச்சாங்க. இன்றைக்கி மனோரஞ்சிதம்லாம் கிடைக்கல. ஆனால் இறைவனுக்காக கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா அவ்வளோ அபிஷேகம் பண்ணி ஒரு மனோரஞ்சித பூவை வச்சு செஞ்சால் நல்லாயிருக்கும். தாளம்பூ விதி விலக்காகப்பட்டாலும் கூட தாளம்பூ குங்குமம்னு இருக்குது. இன்னைக்கு அம்பாளுக்கு சாத்துப்படக்கூடிய தாளம்பூ குங்குமம் எதற்காக ஃபேமஸ்? அதில் வரக்கூடிய வாசனை பெண்களுக்கு பொறுப்புணர்ச்சியை கொடுக்கும். ஆடை அலங்காரத்தை அபங்கமாக திரிக்காதே, நீ நாணம் உள்ள பெண், அடக்க ஒடக்கமாக இரு. அடக்க ஒடக்கமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கே அழகு கூட. ஆடை பாதி ஆள் பாதின்னு சொல்லப்பட்டது ஆணுக்கு, ஆடை பாதி ஆள் பாதின்னு பெண்ணுக்கு சொல்லப்படவே இல்லை எந்த சாஸ்திரத்திலையும். அப்போ அவனுடைய ஆடை உன்னை அழகை கூட்டுவதாக இருந்தாலும் வயனம் நளினம் நான் நன்னடத்தை ஏற்படுத்தக்கூடியவன்கிற பார்வை திறனை கொடுக்கக்கூடியது. அதனால் நீ தாளம்பு குங்குமத்தவை. நான் என் கூட பிறந்த அத்தனை சகோதரிகளும் கேட்டுக்கொள்ளுகிறேன், அழகாக ஆடை உடுத்துங்கள், ஆனந்தமாக இருங்கள். ஆஷா பாஷங்களை ஆடை உடுத்துவது உகந்தது அல்ல. தன்னை அறியாமல் ஒரு வகை அந்த எண்ணங்கள் தோன்றுச்சுனால் தாளம்பு குங்குமம் இடும் பொழுது அது சரி கட்டப்படும் சொல்லி ஒரு அற்புதமான நிகழ்வு. வாசனை திரவியங்களும் வாசனை சார்ந்த விஷயங்களும் கடவுளுக்கு சாத்தும் பொழுது தனி மனித ஒழுக்கத்தையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தன்னுடைய வாசனையும் ஜம்முன்னு இருந்துச்சுடா இன்னைக்கு அப்படின்னு சாமியை பார்த்தேன் அடாடாடா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அவனுடைய அருள் மட்டும் அல்லாமல் அந்த மலர்களிலையும் அந்த வாசனை திறனும் இருக்கக்கூடிய அந்த வாசனையும் தான் என்று சொல்லி வாசனை திரவியம் அபிஷேக பொருளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஒருத்தர் அபிஷேக பொருள் வாங்கினா நீங்கள் வாசனை திரவியங்கள் வாருங்கள். ஒரு சிறு உதாரணம், பட்ரோஜாவும் பன்னீரும் எப்படி முக்கியமோ அந்த மாதிரி புனுகும் ஜவ்வாதும் கடவுளுக்கு உகந்தது. அபிஷேக பொருளோடு சேர்ந்து கூடுதலாக கஸ்தூரி மஞ்சள் வாங்கி கொடுக்கும் பொழுது அபிஷேகம் பண்ண பிறகும் கஸ்தூரி மஞ்சள் வேலை செய்யும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாடுமே டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.